ஓம் சரவணபவ. நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முருகர் எனக்கு உணர்த்திய மந்திரம் ஏன், எனக்கு என்ன மந்திரம் உணர்த்தினாருன்னு நான் சொல்கிறேன். ஏன்கான பதிலை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். முருகப்பெருமான் தன் பக்தர்கள் வந்து என்ன கேட்குறாங்கங்கிறத எப்படி அவங்களுக்கு நடத்தி கொடுக்குறாரு, அவரோட ஸ்டைல் என்ன அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று எனக்கு நடந்த ஒரு மிராக்கிள் வீடியோன்னு சொல்லலாம். நேற்று அதாவது திங்கட்கிழமை 12th August அன்னைக்கு நடந்தது. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், ஆனால் இதிலிருந்து நம்ம எடுத்துக்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ரொம்ப பெருசு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் ஏன் அதை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். போன வீடியோ நம்மளோட வேல்மாறல் வீடியோ இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து நம்ம சேனலோட கம்பேக் வீடியோன்னு சொல்லலாம். நான் முருகப்பெருமான் பற்றி போட்ட ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ வந்து கிரியேட் பண்ணிட்டு நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் கிட்ட கேட்டுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முருகா, இந்த வீடியோ வந்து உன்னை பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே போய் சேரணும், அவங்களுக்கு இன்னும் உன் மேலே நம்பிக்கை அதிகமாகணும், அவங்களோட வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அப்லோட் பண்ணதான் வந்து அந்த வீடியோ. அதுக்கப்புறம் சண்டேன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து உள்ள ஒரு கேள்வி, அம்மா தேர்ஸ்டே அப்லோட் பண்ணோம், ஓகே, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் நான் முருகர்கிட்ட பேசுகிறேன், முருகா என்ன முருகா என்ன கண்டென்ட்னே தெரியலையே, நம்ம என்ன அப்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கேன். நான் வந்து பயங்கரமாக பல வருஷமாக முருகரை வந்து வழிபட்டு விரதம் இருக்கேன், பூஜை பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து நான் சொல்ல விரும்பலை. இப்போ வந்து ஒரு 2-3 வீக்ஸாக இருக்குங்க. அப்போ தான் வந்து முருகராக தானாக என்னை ஈர்த்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும், உண்மை சொல்லணும்னா. ஏன்னா நான் வந்து இது ரொம்ப பெருசாலாம் சொல்லலை, உண்மையாகவே அதுதான் நடந்துச்சு. போன வீடியோ கேட்டவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ தான் நான் ரீசெண்டாக அவரை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் எனக்கு என்ன வீடியோ போடுறதுங்கிற ஐடியா சுத்தமாக கிடையாது, ஓகேங்களா. மண்டே அடுத்த நாள், அதாவது நேற்று நான் வந்து ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து டக்குன்னு என் மைண்டுக்குள்ளே ஒரு ஃப்ளாஷ் வருது. என்னென்னா, ஒரு தம்ப்நெயில் ஓம் சரவணபவ அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு வந்து நான் கண்டென்ட் ரெடி பண்ணிகிட்ருக்க மாதிரி ஒரு வீடியோ. அப்புறம் ஓகே முருகன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சர்ச் பண்ணி பார்க்குறேன். ஓம் சரவணபவ அப்படின்னு போட்டு அதில் என்ன டாபிக் நம்ம எடுத்து பேசலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா அதுலேயே நிறைய வருதுங்க. ஓம் சரவணபவ வருது, அப்புறம் லெட்டர்ஸ் மாற்றி போட்டு வருது, ஓம் ரீங் சரவணபவ, ஓம் சரஹணபவன் இருக்கான். நான் என்ன ஆரம்பித்து இப்போ எங்கே எனக்கு எதுவுமே தெரியாததுனால எது ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கிறது அப்படிங்கிற பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துச்சு.
ஓகே, இதையும் அவர்கிட்டயே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றி முருகா நான் பேசுகிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே நான் சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எந்திரிச்சேன். நம்ம Viya's Time community போஸ்ட்டில் போயிட்டு இன்று ஆடி கிருத்திகை, உங்களோட இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா என்னோடய இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டா பேஜு சேனல் லிங்க்கும் வச்சுட்டு நான் வந்து போஸ்ட் போட்டுட்டு ஃபோனை சார்ஜில் போட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், இன்றைக்கி என்னம்மா ஆடி கிருத்திகை அன்னைக்கு விளக்கெண்ணெய் ஏற்றாமல் இருக்குன்னு சொல்கிறேன். அப்புறம் தான் எனக்கு யோசனை வருது, அட இன்றைக்கி கிருத்திகை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்றைக்கி காலையில் என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து ஆகஸ்ட் 26 இது பார்த்துட்டு கிருத்திகைங்கிறது என்னோடய மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு போல். நான் அப்புறம் தான் யோசிக்கிறேன், அடடா நம்ம தப்பாக போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எடிட் பண்ணலான்னு மறுபடியும் எடிட் பண்ணுறேன். அந்த ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லி அதை வந்து டெலீட் பண்ணிட்டு அப்புறம் சரி போஸ்ட் மட்டும் இருக்கட்டும்னு பார்த்துட்ருக்கேன். அப்போ வந்து நம்ம முருகனோட ஃபோட்டோ போடும்போது நான் வந்து அந்த அப்படியே அந்த வெப்சைட்லேருந்து காப்பி பண்ணி போட்டது அப்படியே இருந்துச்சு. அச்சோ சரி இது ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சரி ஃபஸ்ட்டு போஸ்ட்டை டெலீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டெலீட் பண்ணிட்டேன். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு என்னன்னு தெரியல, நோட்டிஃபிகேஷன் போய் பார்த்தேன். நோட்டிஃபிகேஷனில் வந்து போய் பார்த்தா கீழே நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு நீங்கள் பாருங்கள். ஓம் ரீங் சரவண பவ. அப்பா எனக்கு அப்படியே இதை வந்து ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் என்னடா இருக்குது அப்படின்னு இருக்கும். ஆனால் எனக்கு அப்போது என்ன தெரிஞ்சதுன்னா, நான் அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன், என்ன முருகா இத்தனை மந்திரம் இருக்குது, எதை தான் நான் வந்து எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி நினச்சி படுத்த எனக்கு தூங்கி எழுந்திரிச்சோன்னையும் இப்படி ஒரு இது வந்து கண்ணில் காமிச்சார். நான் வந்து எந்திரிச்ச உடனே இந்த ஆடி கிருத்திகைன்னு போஸ்ட்டு போடாமல் இருந்திருந்தேன்னா முருகன் ஃபோட்டோ போட்டிருக்க மாட்டேன், அந்த கமெண்ட்டையும் நான் பார்த்துருக்க மாட்டேன். இது வந்து நான் ஏற்கனவே அந்த கமெண்ட் பார்த்துட்டு அந்த சிஸ்டருக்கு நான் வந்து லைக் போட்டிருக்கேன். ஆனால் இதை வந்து நான் அப்போ கேட்டப்போ முருகன் எனக்கு உணர்த்தது இருந்தது பார்த்தீங்களா, அதுதாங்க பெரிய விஷயம். இப்போது அடுத்து என்னென்னா, ஏன் அதுக்கான பதில் தான் எனக்கு தெரியல. ஏன்னா ஏன் ஓம் சரவண பவ வந்து எனக்கு இப்போ ஃப்ளாஷ் ஆச்சு, ஏன் ஓம் ரீங் சரவண பவ வந்து எனக்கு இப்போ கண்ணில் தெரிஞ்சதுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இந்த நடுவில் இருந்த அந்த ப்ராசஸ் பார்த்தீங்களா, அதுதாங்க உண்மையான மிராக்கிள். நான் வந்து என்ன கண்டென்ட் போகிறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது அவர் அந்த ஃப்ளாஷில் அதை கொடுத்து இதை பற்றி பேசு அப்படிங்கிறத வந்து எனக்கு உணர்த்தின மாதிரி இருந்துச்சு. இதை வந்து யாருக்கு போய் சேரும், யார் வந்து இது கேட்டாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் முருகர் வந்து என் மூலியமாக இதை சொல்லணும்னு நினச்சாரோ என்னமோ தெரியல, எனக்கு அது அப்படியே டக்குன்னு தோணுச்சு. பாருங்களேன், இது வந்து இப்படி ஒரு கோஇன்சிடென்ஸ் பாருங்கள். ஓம் சரவண பவ. அவ்வளோதாங்க. முருகன் மேலே முழுசாக நம்பிக்கை வைங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இந்த மாதிரி ஏதாச்சும் மிராக்கிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். ஓம் சரவணபவ.